Edappadi Palaniswami அவர்கள் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகிய இருவரும் கூட்டணிக்குள் வருவதற்கான கதவுகளை இழுத்து அடைத்திருக்கிறார். ஏற்கனவே இருவரிடமும் பேசி டெல்லிக்கு அண்ணாமலை அவர்கள் கொண்டு பறந்த அந்த ரிப்போர்ட், நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அதையும் கொண்டு டெல்லிக்கு பறந்திருப்பது, வரக்கூடிய பதினைந்தாம் தேதி அமித்ஷா அவர்களுடைய தமிழக வருகை, விஜயுடனான சந்திப்பு, இதற்கிடையே திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளை ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்க வைப்பதற்கான புதிய ஆயுதம் இது. அதிமுக பாஜக தமிழக அரசியலில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும், என்ன வியூகத்தை அமித்ஷா அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார், என்ன தமிழக அரசியலில் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வருடத்திற்கு முன்னாலே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்த பிறகு பல கட்சிகளும் இதற்குள்ளால வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில யாருமே சீண்டுவார் இல்லை, யாருமே இதுவரைக்கும் சேரல. அப்ப இந்த கப்பலை கொண்டு போய் நம்ம எப்படியாவது கரை சேர்த்துறணும், வெற்றி வாகை சூடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அமித்ஷாவுக்கு இது மிகப்பெரிய சிக்கலாக உருவாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை உணர்றாரோ இல்லையோ, இந்த கப்பல் கரை சேருமா, வழியிலே கவுந்து விடுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கல் வந்து இப்போ உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே தேமுதிக, பாமக இவர்களெல்லாம் வந்து வரிசையில் நின்று வண்டியில ஏறிடுவாங்க அப்படின்னு சொன்னது இதுவரைக்கும் அப்படி எதுவும் நடக்கல. இதுல மிக மிக சிக்கலாக இருக்கக்கூடியது தவெக கட்சி. ஏற்கனவே அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெக தங்களுடைய கூட்டணிக்குள்ளால வரும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருந்தாரு. நம்ம அவருடைய கூட்டத்துல கொடியெல்லாம் அசைச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சரி, இப்போ விஜய் அவர்கள் நான் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் அப்படின்னு அறிவிச்ச பிறகு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான்ப்பா முதல்வர் அப்படின்னு அறிவிச்ச பிறகு அதற்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டதாகவே கருதப்படுகிறது. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னமும் நம்பிக்கையாக இருக்கிறாரா என்னன்னா, அவருடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாம் அப்படித்தான் நமக்கு வந்து தெரிகிறது. அதிமுகவிலிருந்து ஒவ்வொரு நபர்களா கலந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் போனாரு. செங்கோட்டையனை தொடர்ந்து இங்க மனஸ்தாபத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் அள்ளி கொண்டு போவதற்கான வேலைகளை வந்து செங்கோட்டையன் அவர்கள் செய்துட்டே இருக்கிறார். இதுல நாளுக்கு நாள் போக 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 இந்த கட்சி கூட்டணி பலவீனப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்போ இதை ஸ்ட்ராங் பண்றதுக்கு அமித்ஷா அவர்கள் பல வியூகங்களையும் பார்த்து வச்சுட்டு இந்த வேலைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறார். ஏற்கனவே எப்பா நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிவிட்ட அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு, தம்பி வாப்பா இங்க, நீ தான் அதற்கு சரியான ஆளு, மற்றவன் சரியாக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சில பொறுப்புகளை வந்து ஒப்படைச்சார்.
ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் பேசி நீ தான் வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டார். இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன பிரச்சனை? ஒருங்கிணைந்த அதிமுக அதற்கு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டார். சரி, டிடிவி தினகரனுக்கு என்ன பிரச்சனை? டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொண்டு நான் கூட்டணிக்குள்ள வரவே மாட்டேன் ராஜா அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பேசிட்டார். இன்னும் ஒருபடி மேல போய் இந்த நயினார் நாகேந்திரனே சரி கிடையாது, அண்ணாமலை அவர்கள் எப்படிப்பட்ட மேன்மையான, எப்படிப்பட்ட ஒரு வல்லாதிக்க, எப்படிப்பட்ட எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தாரு, நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு இதே சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. இது போக எக்ஸ்ட்ரா அவரு குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறாரு. என்ன குழப்பம் உண்டாக்குறாரு? டிவிகே டிவிகேன்னு சொல்லி டிவிகே கட்சிக்காரங்க சொல்ற மாதிரி, அவருடைய தொண்டர்கள் சொல்ற மாதிரி டிவிகே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முக்கியமான இடத்தை பிடிக்கும், அவருடைய தலைமையில கூட்டணி அமைந்தால் அது வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, அது சொன்னா பிரச்சனை இல்லை. என்டிஏ கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ தான் அந்த இடத்துல இல்லை, நாங்க இல்லப்பா நான் போறேன் அப்படிங்கிறத அவர் சூசகமா சொல்றாரா, இதுக்கு கீழே வந்து இவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்கள் எழும்பிட்டு இருந்தது. இந்த இடத்துல தான் இந்த இருக்கக்கூடிய ரெண்டு பேரையும் விட்டா நமக்கு வேற என்ன கதி அப்படின்னு சொல்லி தான் அமித்ஷா அவர்கள் இறங்கி வந்து தம்பி வான்னு கூப்பிட்டு அண்ணாமலை அவர்களை பேச வச்சாரு. ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறதுக்காக தவமாய் தவம் இருந்தாரு. அவருக்கு அந்த வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டது. அவர் வந்து ஆதாரமாக எஸ்எம்எஸ் எல்லாம் எடுத்து காட்ட வேண்டிய மிக மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டாரு. நயினார் நாகேந்திரன் மீது மிகுந்த காழ்ப்புணர்ச்சியோட அவர் இருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த நேரத்துல தான் எப்பா உங்க சகவாசமே வேண்டாம், நான் போயிடுறேன் கிளம்பி அப்படிங்கிற மூட்ல தான் அவர் இருந்துட்டு இருந்தாரு. தனி கட்சி ஆரம்பிச்சோ ஏதாவது செஞ்சு என் பிழப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்தது. இந்த நேரத்துல அவர் அவசர அவசரமாக கூப்பிட்டு குருமூர்த்தி அவர்களும் அவரும் உட்கார்ந்து அரசியல் தந்திரமான நகர்வுகளை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இதுல தான் பல டீல்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. ஒண்ணுல நீங்க அங்க சேர வாய்ப்பில்லைன்னா நீங்க பாஜக கூட்டணிக்குள்ளாலே வந்துருங்க அப்படிங்கிறத வந்து அவர் பேசினாரு. இப்போ அண்ணாமலை அவர்களை டிடிவி தினகரனுடன் பேசுறதுக்காக தூது அனுப்பி அதுவும் பேசிட்டாங்க. அவர் வீட்டில் வந்து நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அரசியல் நாங்கள் எதுவும் பேசலை, நட்பு ரீதியாக தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிட்டாங்க. இதில் அவர் பேசுனதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கிடலாம். ஏற்கனவே என்ன சொன்னார்?
எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக அறிவிக்கக்கூடிய கூட்டணியில நான் இருக்க மாட்டேன்ப்பா, நான் ஏன் வழியை பார்த்துட்டு போறேன் அப்படின்னாருல. இப்ப என்ன சொல்றாரு? எனக்கு மரியாதை தரக்கூடிய இடத்துல வந்து நான் இருப்பேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டார். இது இவர்கள் இறங்கி வந்ததை பார்க்க முடியுது. ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னார்? எப்பா எனக்கு தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டிய எண்ணம் எதுவும் இல்லை அப்படி நான் சொல்லவே இல்லையே ராஜா அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. இப்படி இந்த நகர்வுகள் போயிட்டு இருக்கிறது. ஏதாவது பேசி இவர்களை எப்படியாவது கூட்டணிக்குள்ளால கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. சரி, இந்த பக்கம் பார்த்தா பாமக தேமுதிக இவர்களை வந்து உள்ளால கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. ஜனவரியில தான் நாங்கள் சொல்லுவோம்ப்பா, அது வரைக்கும் எங்களுக்கு டைம் கிடையாது அப்படிங்கிறத பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லிட்டாங்க. சரி, இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் வந்து உள்ள வந்துருவார் அப்படின்னு பார்த்தா இரண்டு நாட்களுக்கு முன்னால தவெக அலுவலகத்துல போய், எப்பா நாங்க நடத்தக்கூடிய போராட்டத்திற்கு நீங்க வாங்க, இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு அதற்கு நீங்க ஆதரவு தரணும், போராட்டத்துல கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற அழைப்பை விடுத்திருக்கிறாங்க. இது எதை உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நாங்களும் உங்க கூட இருக்கோம், எங்களையும் கூட்டணிக்குள்ளால சேர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரியான வியூகமாக இதை பார்க்கலாம். சரி, இந்த இடத்துல தான் அமித்ஷா பதறி போய் என்னப்பா செய்யலாம் அடுத்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்க்குறாரு. ஏற்கனவே சட்டையை பிடிச்சு தூக்கி தான் இங்க கூட்டணியில சேர்த்திருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முரண்டு பிடிச்சிட்டே இருக்கிறார். நான் தான், நான் சொல்றது தான் சட்டம், என்னுடைய அனுமதியின் பேர்ல தான் வந்து கூட்டணி கட்சிகளுடைய இந்த சேர்க்கையெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுக்குழுல வீராவேசமாக அவர்கள் வந்து வீராவேசமாக தீர்மானங்களை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு இவர் வந்துட்டாரா, இல்லைன்னா ஒரு கெத்தை காட்டி நீங்க பேசும்போது என்னுடைய அனுமதியோட தான் அவர்களை உள்ளால வர வைக்கணும் அப்படிங்கிற ஒரு செக் பாயிண்டை வைக்கிறாரா அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இதுல தான் பொதுக்குழு முடிந்த பிறகு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஓடி போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சார். அவர் வெளியில வந்து என்ன சொன்னாரு? இது அரசியல் எதுவும் நாங்கள் பேசலை, பொதுக்குழுவை வெற்றிகரமாக நடத்தினதுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்தேன் அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஏதோ மிகப்பெரிய யுத்தம் நடந்து அதில் வெற்றி வாகை சூடிட்டு வந்த மன்னரை போய் பார்த்த மாதிரி தான் அவர் கதையெல்லாம் பேசுகிறார். என்ன பேசியிருப்பாங்க என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர் என்ன சொன்னார், டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ளால கொண்டு வர்றதுக்கு அவர் இசைந்துள்ளாரா, இசைவு தெரிவிக்கலையா அப்படிங்கிற கதைகள் எல்லாம் அதுக்குள்ளால பொதியப்பட்டிருக்கிறது. இந்த பொதியலோட தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லிக்கு பயணப்பட்டிருக்கிறாரு, பறந்திருக்கிறாரு. அங்க போய் அமித்ஷா அவர்களை சந்தித்து என்னென்ன விஷயம் விவகாரம் அப்படிங்கிறத வந்து பேச போறாரு. ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் இரண்டு முறை டெல்லி பறந்து அமித்ஷா அவர்களிடத்துல கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் இருக்கிறது. டிடிவி தினகரன் என்ன நினைக்கிறாரு, உள்ள வரணும்னா அவருக்கு எந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் தேவை, ஓபிஎஸ் அவர்களை உள்ளால கொண்டு வருவதற்கு என்ன காய்களை நகர்த்த வேண்டும் இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அங்க ஏற்கனவே பேசப்பட்டிருக்கும். சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் அவர்களை விஜய் அவர்களை கூட்டணிக்குள்ளால கொண்டு வருவதற்கான அந்த முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கேயும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. தாவேக்காவிலையும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அது என்ன தீர்மானம்னா, கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உள்ளால கொண்டு வருவதற்கான அதிகாரத்தை விஜய் அவர்களுக்கு கொடுத்துட்டாங்க. முழு அதிகாரமும் இப்போ விஜய் அவர்களுடைய கையில தான் இருக்கு. இல்லைனாலும் அவர் கையில தான் இருக்கும், அது வேற விஷயம். இப்போ அதனுடைய அடிப்படையில வரக்கூடிய டிசம்பர் மாதம் அமித்ஷா அவர்கள் இங்க வந்து கால் சவிட்ட போறாரு. இங்க வேலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய பாஜக சகாக்களோடு அந்த நிர்வாகிகளோடு அவர் தீவிர ஆலோசனை நடத்துவார். இங்க இருக்கக்கூடிய கூட்டணி, இங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள், நமக்கு இங்க இருக்கக்கூடிய செல்வாக்கு, வெற்றி வாய்ப்புகள், இதெல்லாம் அவர் அச்சு அசலாக விவரித்து பேச போகிறார். அந்த தெளிவுகளை எல்லாம் எடுக்க போகிறார். இன்னொரு பக்கம் பனையூர்லே தங்கியிருந்து இவருடைய வியூகங்களை வகுக்கப் போகிறார். பேச்சுவார்த்தைகளை எல்லாம் தொடரப்போகிறது. ஏற்கனவே தினமலர் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது தெரியும். பனையூர்லே தங்கியிருந்து பனையூர் மன்னராக இருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்களை சந்திக்கிறதுக்கு, அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, விஜய் அவர்கள் மசியாம காலரை தூக்கி விட்டு நான் செய்கிறது தான், நான் சொல்றது தான் சட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டான்னா அதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. சரி, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களை மசிய வைப்பதற்கு, உள்ளால கொண்டு வர்றதுக்கு என்னென்ன ஆயுதங்களை அவர் கையில் எடுப்பார், இதை எதிர்த்து எடப்பாடியால் நிற்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. விஜய் அவர்கள்ட்டையும் அதே கேள்வி இருக்கிறது. ஏன்னா சிபிஐனுடைய கூண்டுக்குள்ளால அவர் வந்து இப்ப சிக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இதுல இன்னொரு வியூகம் அமித்ஷா அவர்களுடைய தீவிரமான ஒரு ஆயுதம் இப்போது கையில எடுத்து பிரயோகிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதுதான் திமுகவில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளான கே என் நேரு உட்பட ஏழு நபர்களை தூக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். அது மாதிரி அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகிய அந்த தூத்துக்குடி வட்டாரத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள்ட்ட ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அனிதா ராதாகிருஷ்ணனை பொறுத்தளவில் அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த அவருடைய ஊழல் வழக்கு, அது மாதிரி கீதா ஜீவன் ஏற்கனவே பஞ்சாயத்து தலைவராக இருக்கும்போது அவர் மீதான ஊழல் வழக்கு, இதையெல்லாம் தூசி தட்டி எடுக்க போறாங்க. இன்னும் பல நபர்களை அவர்கள் நோட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். எலெக்ஷன் நெருங்கி வரக்கூடிய நேரம் அவர்களுடைய அம்புகள் இவர்கள் மீது பாயக்கூடும். அதன் மூலமாக இங்க ஒரு அரசியல் சலசலப்பு பிரச்சனைகள் திமுகவை நாரடிக்கிறது. இதுதான் இவர்களுடைய திட்டம். அப்போ ஒரு பக்கம் பாருங்க, தாவைக்காவுடைய கட்சி அதனுடைய கூட்டணி ஏற்கனவே அவங்க கூட போறதுக்கு சில கட்சிகள் முனைப்பு காட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இது எப்படி அமைந்தாலும் இங்க திமுகவினுடைய பேரு சீரழியும் போது அதனுடைய வாக்குகளை கொய்யக்கூடிய விஷயத்தை வேலையை தவெக அதனுடைய கூட்டணி கட்சிகள் செய்யும். சரி, அதிமுக பாஜக அந்த கூட்டணியிலிருந்து அதிமுகவினுடைய வாக்குகளை தவெக கொஞ்சம் பிரிச்சா கூட அது இவர்களுக்கு நீண்ட கால திட்டத்தினுடைய அடிப்படையில் அது நல்லதுதான், அதுல எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. அப்போ திமுகவுக்கு எதிரான இந்த அஸ்திரம் பாயும் போது திமுகவினுடைய அந்த செல்வாக்கு வீழும் போது அதை அறுவடை செய்யக்கூடிய இன்னொரு கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடும். ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, அதுல வரக்கூடிய ஓபிஎஸ் டிடிவி இப்படி ஒரு கணக்கு, தேமுதிக இப்படி சின்ன சின்ன கட்சிகள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா தவெக, அதுல ஒருவேளை இவர்கள் போறதா இருந்தா கூட அவர்கள் பிரிக்கக்கூடிய வாக்குகள், இதுல திமுக வெற்றி வாய்ப்பை இழக்கும் போது திமுகவை தள்ளி விட்டுட்டு இந்த ஆட்சியை, தமிழகத்தினுடைய அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான வேலையை பாஜக இங்க செய்யக்கூடும். அது மட்டுமல்ல, ஆர்எஸ்எஸ் இந்த முறை தமிழகத்துல அதனுடைய அத்தனை நபர்களையும் இறக்கிவிட்டு பாஜகவுக்கு ஆதரவாக வேலை செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் அத்தனை திட்டங்களையும் வகுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே எஸ்ஐஆர் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே தமிழகத்திற்கு எதிராகவும் மேற்கு வங்கத்திற்கு எதிராகவும் சவால் விட்டதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சவாலுக்கு பின்னால மிகப்பெரிய திட்டங்கள் புதைந்திருக்கிறது, மிகப்பெரிய கணக்குகள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன நாங்கள் செய்வோம் அப்படிங்கிற ரகசியங்களை வந்து அவர்கள் பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த ரகசியங்களுடைய அடிப்படையில, பல்வேறு திட்டங்களுடைய அடிப்படையில தான் அவர்களுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. திமுக வீழ்ச்சி, திமுகவை வீழ்த்தினால் அது அவர்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். அப்படி ஒரு சூழ்நிலை வருமா ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் நம்முடைய அனுமானம்தான், இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது இல்லை. ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் என்னென்ன அரசியல் நகர்வுகள், என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.